So இவ்வளவு நாள் இந்த பயணத்துல இன்னைக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஹீரோவா சூரியனை மாறி இருக்காரு. ஸோ சூரியனை தமிழ் சினிமாவோட ரொம்ப முக்கியமான ரெண்டு ஹீரோஸ் உங்க பக்கத்துல இருக்காங்க. ரெண்டு பேர்ல இருந்தும் ஒரு ஒரு விஷயம் எடுத்துக்கணும் அப்படின்னா என்ன எடுத்துப்பீங்க? ஹீரோ சூரிய அவர்கள் சேதன் இருந்து ஒரு விஷயம் எடுத்துக்கணும், எஸ்கே இருந்து ஒரு விஷயம் எடுத்துக்கணும்.
தம்பி கிட்ட இருந்து அவர் டான்ஸ் எடுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
எஸ்கே இருந்து டான்ஸ்.
மாமா கிட்ட வந்து body language.
Okay, super. So இப்போ வந்து ஹீரோ சூரியன் ரீமேக் பண்ண போறாரு ஏதோ ஒரு படம்னா, எஸ்கேனோட படம் எந்த படம் ரீமேக் பண்ணுவீங்க? சேதனோட படம் எந்த படம் ரீமேக்?
புரியல.
ரீமேக் இல்லைன்னா பார்ட் டூ பண்ணணும்னா அண்ணனோட எந்தெந்த படங்கள் எடுப்பீங்க?
வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
அதுல அவர் தானே ஹீரோ.
அது இல்லைண்ணே, அவர் இல்லைண்ணே, அவர் வந்து உங்க ரோல் பண்ணணும் அப்படின்றாருன்னா போஸ்ட் நீங்க கேளுங்க, போஸ்ட் பண்ணி யாருன்னு பண்ணுவா?
அப்ப அவர் ரோல் யாரு?
தம்பி நானே பண்ணிடுறேன். டபுள் ரோல் டபுள் ஆக்ஷன்.
பாத்தீங்களா? அதை கூட யாருக்கும் விட்டு தர மாட்டேன், நானே தான் பண்ணுவேன்.
தம்பி நீங்க பண்ணுங்க தம்பி. விஜய் பண்ண, விஜய் ஹீரோ அவர் பண்ண மாட்டேன்
அல்ல இல்ல, நீங்க வேற வேற.
தம்பி. அடுத்து அடுத்து வளர்ந்து வர காமெடியன் பண்ணட்டும்.
சரி.
மாமா படம் வந்து சூது கவ்வும்.
ஓகேண்ணே, கூடு விட்டு கூடு போயிடாரு சூரியன். ஒரு நாள் எஸ்கேனோட பாடியில உடம்புல இருந்தீங்கன்னா என்னென்ன பண்ணுவீங்க? ஒரு நாள் சேதனோட உடம்புல இருந்தீங்கன்னா என்னென்ன பண்ணுவீங்க?
போயிட்டு ஒரு பத்து புடி தம்பி உடம்புல போட்டு ஒரு பத்து புடி சட்டை டக்குன்னு அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துருவேன். ஆமா, எல்லாம் ஒரு வந்து ஒரு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் டேட் இருக்காது. பெரிய அமௌண்ட் வாங்கி பேங்க்ல போட்டு நான் மட்டும் போய் நறுக்குன்னு உட்காந்துக்கிறேன். மாமா உடம்புக்கு போனா இங்கேயும் அதே மாதிரி நிறைய பேர் அட்வான்ஸ் இல்லாம இந்தி பக்கம் போயிட்டு வளர்ச்சி பாம்பே பக்கம் ஒரு பத்து சக்கை வாங்கிட்டு அப்படியே ஆந்திரில் அமெரிக்கால என்ன மாமான்னு கேட்டு போற போக சாப்பிட்டாங்க மாமா மச்சான் சாப்பிடலாமான்னு கேட்டு அப்படி டீ காஃபி குடிக்கிறவங்க பார்த்துட்டு அவங்கள்ட்ட அஞ்சு நிமிஷம் பேசிட்டு அப்படியே வந்துருவேன்.
பேசிட்டு பேசிட்டு
அவங்க நம்ம வந்துருவோம். அதுக்கு மறுநாள் வந்து அந்த ஒரு நாள் தானே, அதுக்கப்புறம் இவங்க என்ன தானே பார்த்துட்டு போறாங்க அவங்க பாடு.
ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க பேசிக்கிறாங்க. ஸோ இப்போ ஹீரோ சூரியனுக்கு ஒரு அட்வைஸோ இல்லை ஒரு டிப்போ இல்லை நீங்க ஃபாலோ பண்ற கோட்டோ ஏதோ ஒண்ணு, சேதோன்னு ஒரு விஷயம், எஸ்கேன் ஒரு விஷயம் சொல்லணும்னா ஒரு அட்வைஸோ இல்லை ஃப்ரெண்ட்லியா அன்பா எது வேணா சொல்லலாம், ஒரு ஷேர் ஏதாவது ஒன்று சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க? சேதன் ஒரு விஷயம்
திருப்பி நான் தான் ஹீரோ. இந்த கேள்வி ஆரம்பிக்கும் போது ஏதோ நாங்கள் ரொம்ப சீனியர் மாதிரியும் இவன் ஏதோ எல்லாம் ஒன்றா வந்து தான். அட்வைஸ்லாம் ஒன்றும் இல்லை. இந்த எஸ்கே பாலசுப்ரமணியம் வந்து ஒரு ஏதோ ஒரு பயம் ஓரத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன், உனக்கு அது தேவையில்லை. அப்புறம் உன் மேல நிறைய பேர் பேரன்பு வச்சுருக்காங்க.
Thank you மாமா.
தொழிலை சின்சியராக பண்ணாதவங்களுக்கு தான் பயம் இருக்கும். ரொம்ப நேர்மையாகவும் சின்சியராக பண்ணுற ஒருத்தர் தொழில் என்றைக்குமே விடாது. வாழ் நல்லா இருக்கும்.
நன்றி மாமா.
பயம் இல்லாமல் இருக்கும். இப்போ நீ போனா திரும்பி வந்துடுவோமோ அப்படின்னு உன்னை வேற ஒருத்தவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு நினச்சி சந்தோ சந்தேகம் இருந்தால் பதில் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நம்ம நம்மளை என்னவா பார்க்குறோம்னா மேட்ரு.
Thank you மாமா.
அதனால.
Thank you மாமா.
எஸ்கேண்ணா.
அட்வைஸ்லாம் சொல்றேன்.
அட்வைஸ் இல்லை, ஏதோ ஒரு விஷயம், ஒரு அன்பா ஒரு ஒரு அன்பா நீங்க
இல்ல, அவருக்கு எல்லாமே தெரியும், கிளியரா தான் போயிட்டு இருக்காரு. நீங்க அவர் படங்கள்லாம் பார்த்தாலே தெரியும். ஸோ எதுவுமே நம்ம சொல்ல தேவையில்லை.
ஒரு விஷயம் எங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது இல்ல, இப்போ இப்ப சொன்ன நடக்கெல்லாம் வச்சு பார்த்தா ஏதோ நாங்க வந்து சின்னதா ஒரு பையன் வந்திருக்கான், அவனுக்கு ஏதோ அட்வைஸ் பண்ற மாதிரி இருக்கு. டேய் நீ யாரு நீ யாரு சிவா தெரியும்ல, அதனால எனக்கும் தெரியும்.
தெரியும் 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 தெரியும். இங்க பாருங்க, அதான் சினிமா தான் புரியுது.
சைதாப்பேட்டை சைதாப்பேட்டையில வெண்ணிலா கம்பெனி நடிக்கும் போது இரவு முழுவதும் தம் அடிச்சு பேசியிருக்கோம், நிறைய கதை சொல்லியிருக்கோம். அவன் வாழ்க்கையே ஒரு நாள் படமா இருந்தா கூட சுவாரஸ்யமா இருக்கும். இதுக்காக சொல்ல, நிஜமா அவன் லைஃப் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஜேர்னி அவனோடது. அதனால எங்க ரெண்டு பேருக்கும் இந்த இளைய தலைமுறைக்கு ஏதாவது அட்வைஸ் கொடுத்துருக்கோம்.
கண்டிப்பா நீங்க அவரை தான் கேட்கணும். அவர் ஈஸ்ட்மன் கலர்ல இருந்து நடிச்சிட்டு இருக்காரு அவரு. இல்லண்ணே, இல்லண்ணே, நம்ம சொல்ற சின்ன குழந்தை நட்சத்திரமா இருக்கும் விஜய்.
போஸ்ட் பண்ணி கூட இருக்கார் தம்பி.
அதனால அண்ணன் தான் அட்வைஸ் சொல்லணும். நான் அண்ணன் எதுனாலும் கேட்கணும்.
அட்வைஸா இல்லை, இன்னும் நீங்க மேலும் எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் கருப்பா நீ நான் ஒரு கதை நாங்க மாறணும் எப்பவுமே விட்டுறாதீங்க. ஏன்னா அப்புறம் எங்க போனாலும் கூட கூட்டிகிட்டே போயிருக்கேன். இதை நான் சொல்லுவேன்.
இல்ல, ஒரே ஒரே.